தமிழக மக்கள் எல்லாரும் இப்ப நடக்கிற விஷயத்த பாத்துட்டு இருக்கீங்க. இது வந்து கணிக்கர் சமுதாய மக்கள் அரியலூர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா குடியிருந்துட்டு இருக்காங்க. நாற்பது வருஷத்துக்கு மேல தலைமுறை தலைமுறையா இங்க இருக்கிறாங்க.
ஐம்பது வருஷம் மேலேயே குடி இருக்கிறோம்.
ஐம்பது வருஷம்
லைவ் பெருத்தா
ஐம்பது வருஷமா குடியிருக்கிறாங்க. குடியிருக்கும் பொழுது இங்க ஐயனாரு, கருப்பண்ணசாமி இவங்களெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக இந்த ஆட்சியில பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அறிவாலயத்துல ஒரு செங்கலை இது மாதிரி உருவ முடியுமா? இங்க இருக்கக்கூடிய கோயில்ல இந்த குண்டர்கள்லாம் சேர்ந்து குண்டர்கள்லாம் சேர்ந்து இப்படி கோயிலை உடைச்சு சின்ன பின்னமாக்கி இந்த சூளத்தெல்லாம் புடுங்கி எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே இந்து மக்களுக்கும் கடவுள்களுக்கும் இங்க பாதுகாப்பு இருக்கா? இந்த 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 மக்கள் ஏழை மக்கள் இன்னும் இவங்க எல்லாம் என்ன பெருத்த பணக்காரர்களா? அவங்க என்ன அவங்க என்ன கேக்குறாங்க? நாங்க கும்பிடுற சாமி எங்களுக்கு
வேலை செஞ்சுட்டாங்கம்மா. இந்த பிள்ளைங்க எவ்வளவு காவடா போட்டு இப்படி இருந்தோம்மா.
கும்பிடுற கும்பிடுற சாமிய கூட கும்பிடுற சாமிய கூட விடாம இப்படி இடிச்சு குண்டர்களை வச்சு இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிற, உங்க அறிவாலய செங்கலை ஒருத்தர் கை வச்சுட்டா நீங்க சும்மா விடுவீங்களா? இந்த மக்கள் எல்லாம் என்ன பாவம் செய்தாங்க? இந்த குழந்தைகளுக்கு ஏற்கனவே வந்து ஜாதி சான்றிதழ்லாம் இவங்களுக்கு கொடுக்கல. எஸ்டி இந்து கணிக்கர்னு ஜாதி சான்றிதழ் கொடுக்கல. ஆனா ஓட் அதாவது இந்து கணிக்கர் மக்களுக்கு எஸ்டின்னு ஜாதி சான்றிதழ் வந்து எல்லா இடத்துலயும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அரியலூர்ல இங்க திருவள்ளுவர் நகர்ல இருக்கக்கூடிய இந்த மக்கள் மட்டும் என்ன சபிக்கப்பட்டவர்களா? இவர்கள் பாவம் செய்தவர்களா? இவர்களுடைய தலைமுறை வந்து பன்னெண்டாம் வகுப்பை தாண்டி படிக்க முடியல. அவர்களுடைய ஜாதி சான்றிதழை பிடுங்கி இவங்களோட வளர்ச்சி, முன்னேற்றம், இந்த ஒரு எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கை இதெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கு இது வரைக்கும் பதில் சொல்ல திராணியற்ற அந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு அவங்க கும்பிடுற சாமியிலையும் அவங்களுடைய அந்த சாமி இருக்கக்கூடிய இடத்தையும் அடிச்சு நொறுக்கி உடைச்சு இந்த சூளத்தெல்லாம் புடுங்கி ஒரு குண்டர்களால எரிய முடியும்னா உண்மையில எங்க இந்து மக்களுடைய பாதுகாப்பு எந்த நிலையில இருக்கு? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில எப்படி இந்து மக்கள் வாழ்றது? இது எனக்கு இது இதுக்கு இது வரைக்கும் எந்த போலீஸும் இது வரைக்கும் வரல. நாங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இப்பதான் கலெக்டர் கிட்ட போய் நாங்க மனு கொடுத்துட்டு வந்தோம். அவங்க சுடுகாட்டுக்கு போகக்கூடிய அந்த பாதையை, பொது பாதையெல்லாம் அடைச்சு அராஜகம் பண்றாங்க. இந்த இந்த இது மாதிரி ஒரு தனியாரால பணம் வைத்திருக்கக்கூடிய பணம் படைத்த பண முதலைகளால ஒருத்தரோட வாழ்வாதாரத்தை, ஒருவர் இருக்கக்கூடிய இடத்த, ஒருவர் கும்பிடக்கூடிய சாமிய, கோயில அழிக்க முடியும்னா அப்ப பணம் படைத்தவர்கள் எது வேணும்னாலும் செய்யலாமா? இந்த மாதிரி பணம் இல்லாத ஏழை மக்களோட நிலை என்ன? இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எல்லாரும் கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக விஷம் அறிந்து தற்கொலை கொள் செய்து கொள்ள வேண்டும் என்று இவங்க எதிர்பார்க்கறாங்களா? எனக்கு தெரியல. இந்த இந்த அம்மாக்கள், இந்த குழந்தைகள், இந்த குழந்தைகளோட வாழ், இந்த இவங்களுடைய ஃபியூச்சர் நினைச்சாதான் ரொம்ப வருத்தமாவும் வேதனையாவும் இருக்கு. இது வரைக்கும் இவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுக்கறதுக்கு மறுப்பது ஏன்? ஏன் இவங்களால ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த மக்களுக்கு தகுதி இருக்கு, ஓட்டு போடுறதுக்கு தகுதி இருக்கு, ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு மட்டும் தகுதி இல்லையா? நாங்க எல்லாருமே இந்த இங்க இருக்கக்கூடிய இந்து கணிக்கர் எல்லாருமே இவங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே கலெக்டர் ஆபீஸ்ல ஒப்படைக்க போறோம். எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னா எங்களுக்கு இந்த இந்திய குடியுரிமையும் வேணாம், ஆதார் கார்டும் வேணாம், ஓட்டர் ஐடியும் வேணாம். நாங்கள் எல்லாம் இதெல்லாம் கலெக்டர் அலுவலகத்துல நாளைக்கு ஒப்படைக்கலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். தமிழர் மக்களே, இருக்கக்கூடிய நம்முடைய கருப்பண்ண சாமிக்கு யார் பாதுகாப்பு தெரியல, இந்த குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு யார் பாதுகாப்பு தெரியல, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு யார் பாதுகாப்பு தெரியல. அவர்கள் ஒரு ஈம சடங்கு, ஒரு ஒருத்தங்க இறந்துட்டாங்க, ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அவர்கள் செல்லக்கூடிய ஒரு சுடுகாட்டு பாதையை அடைக்க முடியும்னா ஒரு அப்ப பணம் படைத்தவர்கள் கையில இந்த ஆட்சியாளர்கள் பணம் படைத்தவர்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டா இருக்கிறாங்க.
அவங்களுக்கு அவங்க அவன் பாதையெல்லாம் போட்டு அடிச்சு வச்சுட்டு வரணும்.
இதுக்கெல்லாம் இந்த தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில உங்கள்ட்ட நான் பேசிட்டு இருக்கேன்.
போகும்போது என்னதான் அள்ளிட்டு போக போறானோ. அதாம்மா ஐம்பது வருஷமா இருக்கிறோம் ஐயா, ஐம்பது வருஷமா இவ்வளவு புள்ள குட்டிங்க ஒரு நூறு ஜனங்க இருக்கிற ஐயா.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
இந்த பாதையில நான் ஒரு ரயில் பெட்டி ஏத்தணும், ஒரு அர்ஜென்ட்னா ஓடணும், ஓடி வரணும், அந்த மாதிரி பாதையா அடிச்சிட்டாங்க. நம்ம எத்தனை காலம் இருந்தோம், ஒரு ஐம்பது வருஷமா எல்லாம் இந்த ஊர்ல செஞ்சோம். ஒரு வசதி எங்களுக்கு யாரும் செஞ்சு கொடுக்கல. நம்மளா ஒரு கோயிலை கட்டி இந்த புள்ள குட்டி கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கோயிலும் வந்து ஒடிச்சு போட்டுட்டாங்க. புள்ளங்க ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு வழியும் எல்லாமே செஞ்சுட்டாங்க. இப்படிப்பட்ட ஊர்ல நம்ம எப்படி இருக்கிறது ஐயா? ஒரு நூறு குடும்பம் இருக்கிறோமே, இந்த வழியை அடிச்சிட்டாங்க, இந்த கோயிலை ஒடிச்சிட்டாங்க. நம்ம இனிமேல எந்த வழியில போறது, எப்படி சாமி கும்பிடுறது, நம்ம புள்ள குட்டி எப்படி பொழைக்கிறது? பசங்க எல்லாம் படிக்கிறாங்க, ஒன்னும் ஒரு சலுகையும் இல்லை. ஒரு சலுகைன்னா யாரும் செய்யல.
குழந்தையோட
ஒரு தண்ணி இல்ல, ஒரு பைப்பு இல்ல, ஒரு ரோடு இல்ல, ஒரு சாக்கடை இல்ல, ஒன்னும் செய்யல. இந்த கோயிலை தான் நம்ம வச்சு கும்பிட்டுக்கிட்டே இப்ப அந்த பெரிய கோயிலை கட்டி இருக்கிறோம். இந்த கோயிலே ஒடிச்சிட்டாக்கா ஒரு சாமி குட்டம் வந்தா புள்ள குட்டிங்க பாதிச்சா நம்ம என்ன செய்வோம் ஐயா?
நேடா நேடா தவிர போல.
நம்ம என்ன செய்யறது? இந்த சாமியை வச்சுதான் கும்பிட்டாது.
ஐயா, நீங்க
முடிவு பண்ணுங்க. நம்ம புள்ள குட்டி உங்க புள்ள குட்டிங்களுக்கு தர்மமா இருக்கும்.
ஐயா, நாற்பது வருஷமா பொறுத்தளவுக்கு இந்த கோயில் கட்டி கும்பிடுறோம் ஐயா. எங்களுடைய பொது பாதை வந்து இருக்கு பாத்தீங்களா, அடிச்சுட்டாங்க. பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகணும், பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகணும், ஒரு ஏதாவது துக்கம் நடந்துச்சுன்னா அந்த பணம் வெளியே போகணும், ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வரணும்.
சாமிக்கே இங்க இடம் இல்லைங்க, மக்களுக்கு எங்கெங்க இடம் இருக்கு?
எந்த ஒரு வசதியும் இல்லாம நாங்க இடம் வாங்கினது சுப்பிரமணிய முதலியார் கிட்ட தான் எங்க அப்பா இடம் வாங்கினது. அவரே இப்ப வந்து இருக்கு பாத்தீங்களா, அந்த இடம் எல்லாம் அடிச்சு வைக்கிறாங்க அவருடைய பையன். இது இப்ப செஞ்சிருக்கிறாங்களே ஐயா, ஏதோ ஒரு தர்ம நியாயம் பண்ணுங்க ஐயா.
இந்த பச்சை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் செய்ய முடியும்? எது ஒரு வந்த காய்ச்சல் வந்தாக்கா அந்த சாமிக்கு வேண்டிதான் நம்ம கும்பிடே போடுறோம்.
ஏதோ இந்த குழந்தை குட்டி கொஞ்சம் வாழ்வாதாரம் கொஞ்சம் பாருங்க.
பிள்ளைங்களுக்கு ஜுரம் அடிச்சாக்கா ஒரு சாமிக்கு வேண்டி
எல்லாருக்கும் வந்து பாத்தீங்களா கையெடுத்து கும்பிடுறோம். எங்களுடைய கோயில்லாம் இடிச்சிருக்கிறாங்க ஐயா. ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் கொஞ்சம் சொல்லுங்க பாருங்க ஐயா.
நம்மளுக்கு எல்லாம் நம்ம செய்யறோமா? ஓட்டெல்லாம் பெருவோட வந்து கரெக்டா எல்லாம் செய்யறாங்க. இதுக்கு மட்டும் ஏன் எங்களுக்கு சலுகை கொடுக்க மாட்டாங்கிறாங்க? சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க.
மக்களுக்கு செய்யணும் செய்யணும்னு சொல்றாங்க, ஒண்ணுமே ஒரு அஞ்சு வருஷமா ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஓட்டு எல்லாம் நம்ம செய்யறோம், எங்களுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாங்கிறாங்க.
செய்ய மாட்டாங்க, ஒண்ணுமே செய்யல ஒரு அஞ்சு வருஷமா.
இந்த இடம் கோயிலுக்கு கூட இப்ப அந்த கோயில் இருக்கிறத உங்களுக்கு பிடிக்கல, அதெல்லாம் ஒடிச்சு போட்டுட்டாங்க. ஒரு பிள்ளைங்களுக்கு ஜுரம் வந்தாக்கா, ஒரு பெண்டை வந்தாக்கா அந்த குன்னூர் இடத்துல எங்க கோயில் பிள்ளைங்களுக்கு நாங்க தடுக்கிறோம். சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க. நம்ம அவர்கிட்ட நம்ம என்னதான் கேட்கிறோம்?
சூட சூட எடுத்துருவாரு, சூட சூட
எல்லாத்துக்கும் அந்த சாமி கண்ணு திறந்து பாக்குது.
சார் இங்க இருந்த கோயில் சார் எல்லாம் ஒடிச்சு கீழே போட்டிருக்காங்க.
நம்ம இப்ப எடுத்து வச்சோம், எல்லாம் பறிச்சு எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். பச்சை பச்சை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இங்க கிடக்குறோம் நம்ம.
ஓரம் ஓரம் ஜெய, முடியல ஜெய. ஜெய, முடிச்சு அமர் பண்ணி ஜெய.
ஒரு சாக்கடையில போட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு மனசாட்சிங்கிறது இல்லையா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஒரு பன்னெண்டு பதினஞ்சு அடி பள்ளம் நோண்டி இது பண்ணிட்டாங்க சார்.
ஒரு அவசரத்துக்கு ஒரு பேசலுக்கு போக முடியல.
சார் இதை பாருங்க சார், இந்த வீடியோ பாருங்க இந்த வீடியோ சார்.
கை காலெல்லாம் ஒடிஞ்சிருச்சு,
இதை என் வீட்டுக்கு முன்னாடி நோண்டினது சார். இது
இது முன்ன சார், ஒரு மாசம் முன்ன.
இந்த பிள்ளைக்கு ஒரு கை ஒடிஞ்சு போச்சு.
இந்த இடத்துல ஒரு சிவில் கேஸ் இருக்கு சார். அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சிவில் கேஸ் இருக்கு. அதுல வந்து பார்த்து எல்லாமே வெளியில இருக்காங்க. இதுல வந்து ஆண் சாமாஜ்யத்துல அந்த அந்த கேஸ் நம்பர் எல்லாமே கூட
பிரகாஷ் எங்க?
இப்ப அதுல மற்ற நபர் இருக்காங்க, ஏழு பேர் ஒன்பது பேர் இருக்காங்க.
பதினாறு பேர்
அவங்க எல்லாமே நமக்கு வழி சப்போர்ட் பண்றாங்க. இந்த இடமும் அவங்க தான் சார் கொடுத்தாங்க. அவங்க வந்து இதுல வந்து நீங்க வழியை பயன்படுத்திக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல ஒரு நபர் மட்டும்தான் இந்த இதுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் வந்து பிரச்சனை பண்றாரு.
சார் எல்லாம் தூக்கி போட்டாங்க சார். டப்பா டப்பா வச்சிருந்தோம், எல்லாம் தூக்கி போட்டாங்க.
எல்லாத்தையுமே எடுத்து போட்டாங்க.
எல்லாம் எடுத்து போட்டாங்க, ஒரு இது கூட கிடையாது.
சங்கிலி வீரன் இருக்கிறாரு, கருப்பண்ணசாமி இருக்கிறாரு, ஐயனார் சாமி இங்க இருக்கிறாங்க, ஐயா சாமி இருக்கிறாங்க, எல்லாமே இடிச்சு போட்டாங்க ஐயா.
முனி ஐயா முனி ஐயா இருக்காங்க,
நான் விஓ சாருக்கு கொடுங்க.
விஓ விஓ
விஓ
ஓட்டு மட்டும் வாங்கிட்டு போறாங்க. நான் நிலத்து தர சொன்னாங்க, ஒண்ணுமே தரல. ஒரு அஞ்சு
விபூதி கடை, அந்த விபூதி.
அரே தகோ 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 அரே மைக்கில் பயன்படுத்த வச்சுக்கோங்க.
இந்த ஐயா எங்களுக்கு திரும்பி இந்த இடத்துல வரணும். அதுதான் எல்லாத்துக்கும் மக்களுக்கு
எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது அந்த ஐயா தான்.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது அந்த ஐயாவுக்கே இப்படி தூக்கி போட்டு ஒடிச்சு போட்டாங்களே, என்ன போய்
ஆமா ஆமா, அவங்க நம்பர் இருக்கு சார், அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம்.
கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க.
எமர்ஜென்சி போனா கூட
கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க நீங்க. பிரகாஷ்
இல்ல, அது புடுங்கன்னா புடிங்க சொல்லுங்க, புடுங்க சொல்லலாம்,
சொல்லிடுவோம் சார்.
எப்பா, அவங்க எடுக்க சொல்லியாச்சு, எடுத்துருவாங்க. நீங்க எதுவும் பண்ணாதீங்க. அவங்க எடுப்பாங்க, விஏஓ சொல்லிடுவாங்க, இப்ப எடுத்துருவாங்க. நீங்க யாரும் எதுவும் தொடாதீங்க.
உருவாக்குற வரைக்கும் நாங்க நின்னுட்டு
சரியா பாத்துங்க.
இருங்க, அமைதியா இருங்க, எதுவும் பண்ணாதீங்க. அவங்க சார் வந்திருக்காங்கல்ல.
இது உங்களுக்கு இடம் இல்லைன்னு நாங்க யாராவது ஏதாவது சொல்லணுமா? எங்களை வச்சுட்டு நீங்க உடைச்சீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
இனிமே கை வைக்காதீங்க, அவங்க எடுக்க சொல்லுவாங்க, யாரும் கை வைக்காதீங்க.
வயசானவங்க எல்லாம் பார்க்க மாட்டோம், நாங்க கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணி விட்டுருவோம்.
வேணாம்.
இவர் தான் எடுத்து.
வீடியோ எடுக்கிறது நாங்க போலீஸ் எடுப்போம். புரியுதா? ரெவன்யூ இருக்காங்க, நாங்க இருக்கோம், என்னங்கிறத பேச போறோம். புரியுதா? அதுக்குள்ள உங்களுக்குள்ள தேவையில்லாம ஆர்கியூமெண்ட் நல்லா இருக்காது.
கோயில் அடிச்சிருக்கா சொன்னாங்க.
இந்த கோயில் அங்க இருக்குது. என் இடத்துல வந்து அரசியல் பண்றீங்களா?
அரசியல்லாம் யாரும் பண்ணலைங்க. இங்க கோயில
நீங்க சொல்லாதீங்க. இதெல்லாம்
இதெல்லாம் நீங்க சொல்ற
பொதுதான்.
எடுப்பா எடுப்பா.
பேசக்கூடாதுல்ல.
எடுத்தவரு தேவடியா பையன்னு சொல்றாரு, அறிவு இருக்கான்னு கேக்குறாரு. இவ்வளவு பெரிய ஆள் இவரு, அவர் பெரிய மனசு, அவரு நம்ம கோயில்
ஆளாளுக்கு பேசுற என்னப்பா அர்த்தம்? ஐயா இருப்பா.
கம்மன ஐசா.
சரி இருப்பா இருப்பா.
தலையெல்லாம் ஆட்டாதீங்க, என்னட்டெல்லாம்
ஐயா, உங்க பேர் என்ன? இது வந்து ரெவன்யூ போயிட்டு இருக்கு. இங்க வந்து பிரச்சனை
விடுங்க, பாத்துக்கலாம். தலைவா, தலைவரா, விடு, விடு, பாத்துக்கலாம். பாத்துக்கலாம்.
காய் போட்டாட்டி போட ஐக்கா காமிச்ச
அவருடைய இடம், அவருடைய அப்பா தான் வித்தது. எங்க அப்பாவுக்கு இடம் ஐயா. அவருடைய ஐயாவுடைய அப்பா தான் வித்தது. எங்க அப்பாவுக்கு வித்தது இந்த இடம். இதுதான் என் வீடு.
அறுபது வருஷம் இல்ல, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆகும். எல்லாம் எல்லாம் தெரிஞ்சு நடந்து போகணும். பாருங்க, இது வந்து ஒரு நாள்ல தீர்க்கக்கூடிய விஷயமும் கிடையாது. ஒரே விஷயம் சொல்லி
சொல்லுங்க சார். நீங்க
உங்க இடம் இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு தான் உரிமையோட இடம்னு எங்களால் சொல்ல முடியாது. புரியுதா? இது சம்பந்தமா ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பீஸ் மீட்டிங் போட்டிருக்காங்க. ஏதோ விசாரிச்சு
ஏற்கனவே பள்ளம் பறிச்சது தான் பேசிட்டு அதுக்கப்புறம் பள்ளத்தை மூடியாச்சு.
பீஸ் மீட்டிங் சரி, அப்ப இப்ப எது பண்ணாலும் நீங்க புகார் கொடுக்க வந்திருக்கீங்க, ரெவன்யூ ஸ்டாஃப் வந்திருக்காங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, விசாரிக்கிறதுக்கு டைம் கொடுங்க. ஆளாளுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இது நான் உடைப்பேன் இடிப்பேன், அவங்க போட்டாங்க இவங்க போட்டாங்க தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணி உங்க சைடுல கேஸ் வாங்கிக்காதீங்க. கேஸ் உங்க சைடுல கேஸ் வாங்கிக்காதீங்க.
ரெண்டு சைடுமே
என்னன்னா பாதை அது ஒரு பக்கம், கோயிலை இடிச்சது வந்து அந்த சூளத்தை நீங்க தான் பாத்தீங்க, இடிச்சிருக்காங்க, சூளத்தை புடுங்கி போட்டிருக்காங்க. இது வந்து தப்பா இல்லையா? அதுக்கு ஆக்ஷன் எடுங்கன்னு தான் சொல்றாங்க.
இதுல விட்டுருங்க மேடம்.
விடுறதெல்லாம் இல்ல.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இத வந்து நீங்க கோவில் இல்ல இல்ல கோவில் இத
கட்டாயம் எடுக்கணும். புகார் கொடுங்கண்ணா. நீங்க சார் எடுப்பாங்க புகார். பிரகாஷ்
ஒரு நிமிஷம். கோவில் இடிச்சது இருக்கிறது, அதுல முகாந்திரம் இருக்கான்ற அந்த நான் ஆஸ் பர் லா என்ன இருக்கோ சட்டம் என்ன இருக்கோ அதை நான் பாத்துக்கிறேன். சரிங்களா?
பப்ளிக் பப்ளிக் நீங்களும் பப்ளிக் இந்த இடத்துல இருக்கிறவங்க வேற ஏதாவது எவிடன்ஸ் தேணுமா நாங்க பேசணுங்கிறதுக்கு?
அதுதான் பிரச்சனையே. கோயில எப்படி இடிச்சாங்க?
இல்ல இல்ல லீகல் லீகல் ப்ரொவிஷன்ஸ் இருக்கா இல்லையான்றதை நான்
நாங்க அப்புறம் போராட்டம் ஆர்ப்பாட்டம்
தாராளமா பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்கு. நான் இப்ப எதுவும் பண்ண வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன்.
அவங்களோட உணர்வுல உணர்வுல கை சாமிங்கிற
ஒரு நிமிஷம் மேடம், நான் சரி விடுங்க. அதனால நான் நிறைய நானும் ரொம்ப நல்லா சாமி கும்பிடுவேன், அது வேற விஷயம், அடுத்த விஷயம். நான் என்ன சொல்றேன், லீகல் சட்டத்துக்கு உட்பட்டு இதை வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வழக்கு பதிவு செய்யப்படும், சரிங்களா? இப்போதைக்கு நாம் ஒரு முடிவை ஆர்டிஓ தலைமையில் இல்லாட்டி கலெக்டர் சார்ட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா? அவங்க ரெவன்யூ ஸ்டாஃப் வரேன் இருக்காங்களா? சொன்னாங்கல்ல, அவங்க வர வரைக்கும் இல்லை, வர வரைக்கும் வந்து பேசுகிற வரைக்கும் என்ன சொல்கிறாங்களோ அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக தாங்க.
சரிங்க சரியா? பாதை போகணும் வரணும் சார், பசங்க எல்லாம்.
நான் உங்க ஊருக்கு இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு வழியா வந்து தான் இருக்கேன், சரிங்களா? சரியா? நான் வர வரவே இல்லை, உங்களை அடைச்சி வச்சுட்டாங்க, வாசற்படி அடைச்சி வச்சிருந்தாங்கன்னா நம்ம இது பண்ண முடியும். இப்போ நான் நான் வந்து இப்போ எடுத்து கொடுக்கவும் முடியாது, சரியா? இது உங்க இடம், நான் ஒரே வார்த்தையில் சொல்றேன், இது உங்களுக்கான உரிமையோட இடம்னு என்னால் சொல்ல முடியாது. உங்களுக்கு இல்லைன்னு சொல்லல, பேசுவோம். நாளைக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் இதெல்லாம் கொடுக்குறீங்கல்ல, பேசுவோம். அதை பெருஸ் பண்ணிட்டு பரிசீலனை செய்து ஆய்வு செய்து அதுக்கப்புறம் உங்களுக்கு
ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு
எடுக்க முடியாது, அது என் வேலை இல்லை சார். அதுக்கப்புறம் இல்லை இல்லை நீ நீ நீங்கெல்லாம் போயிருவீங்க. அடுத்து எனக்கு இதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. உங்களை விட்டுட்டு நான் இவங்க கூட மல்லு கட்டிட்டு இருக்க வேண்டியது, சரிங்களா? இது இருக்கட்டும், பேசுவோம். நம்ம எதுவும் இது எதையுமே அப்படியே இதை இன்னைக்கே தூக்கிட்டு போயிட போகிறது கிடையாது. தலையில வானத்தில்
கோயில் மட்டும் நான் புகார் கொடுக்குறேன் சார், எஃப்ஐஆர் போடுங்க சார்.
நீங்க கொடுங்க சார், முகாந்திரம் பண்ணி தான் செய்வோம் சார்.
ஒரு கோவிலை இந்துக்களுக்கு வழிபடுறதுக்கு உரிமை இல்லையா?
நான் இது அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. அது உங்க வீட்டுல இல்ல இல்ல அதை நான் சொல்றேன். உங்க வீட்டுல வந்து நீங்க சாமி கும்பிட்றப்ப படத்தை எடுத்து உடைச்சேன்னா என்ன கேளுங்க, அவரை கே கேளுங்க. அவரு இப்ப எனக்கு உரிமையுடையதுன்றாரு. இடமே உரிமை யாருக்கு?
வருஷமா கும்பிட்டு இருக்காங்க சார். அதுக்கான ஆதாரம் ப்ரூஃப் எல்லாமே இருக்கு.
நீங்க கொடுங்க. அது வந்து அதாவது
அட்வொகேட் எங்கங்க?
நீங்க வாங்க, புகாரை கொடுங்க, ஸ்டேஷன்ல கொடுங்க.
கம்ப்ளைண்ட் எல்லாரும் வாங்க.
ஒரே ஒரு விஷயம், நானு முடியாதுன்னு சொல்லல, அதை பேசுங்க.
அண்ணா இருங்க, கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
அதுக்கப்புறம்
பத்து மணிக்கு வந்துருவாங்க.
இவர வயசானவரை இவரை
தெரியும். அதை மட்டும் இது பண்ணுங்க. அப்புறம் நீங்க பேச்சுவார்த்தை என்ன இருந்தது
இப்பதான் வரேன்.
இல்ல, அவரு கெட்ட வார்த்தையில அது மாதிரி பேசுனா சார்.
ஒரு கருத்தை மட்டும் எடுக்க சொல்லிடுங்க. மீதி நடப்பதை நாளைக்கு அது என்ன என்ன சாரை வச்சு நாங்க நீங்க எல்லாம் பாத்துக்கலாம்.
பொம்பளைங்கெல்லாம் போய் கையெடுத்து கும்பிட
ஆயிரம் பேர் ஆயிரம் தடவை சொல்றீங்க.
எல்லாம் அவர் மேல ஏற வராங்க.
ஜோசியக்காரர நீங்க ஜோசியம் பாக்குறீங்களா? போய் வேலையை பாருங்க தம்பி, பாத்துக்கலாம். காலையில
சார், இந்த பெரிய அது அந்த எல்லாமே அது மாதிரி பண்ணிட்டு எங்க வீடு ஒரு நாலஞ்சு வீடுங்க இருக்கு சார் அந்த பக்கம் அந்த தெருவில். இங்க பாருங்க அவர் பண்ண வேலை, ரெண்டு அடி விட்டுட்டு நம்ம பண்ணி பாருங்க சும்மா இந்த வீடு அந்த பக்கம் மொத்தமா அவர் வந்து இடிச்சு முன்னாடியே அவர் சொல்லியிருக்காரு, வீடை நான் இடிச்சிடுவேன், நீங்க வீடு வந்து இது மாதிரி பண்ணலன்னா வீடை இடிக்கிறேன்னு சொன்னார் அவரு. அதே மாதிரி வேலை பண்ணியிருக்காரு சார். அந்த பக்கம் போய் பாருங்க, எல்லாமே கம்ப்ளீட்டா நீங்க வந்து பாருங்க. நீங்க பா இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்க. அப்படியே கம்ப்ளீட்
ஆனா இது அவங்களுடைய பட்டா இடம் தான்.
இது எங்க பட்டா இடம். ரெண்டு அடி விட்டுருக்கிறேன். அன்னைக்கு அவர் சொன்ன மாதிரியே வீடு இடிச்சிருக்காரு. இது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க சார்.
இதுக்கு நீங்க புகார் கொடுங்க. முகாந்திரம் இருந்தால் உங்க இடத்த நாளைக்கு காலையில பேசுவாங்க. ஆர்டிஓ இது ரெவன்யூ ஆபீசர் வச்சு
இருமா இருமா இருங்க
ஆ, பேசு.
கொஞ்சம் இருங்கம்மா.
அதிகாரம் இல்ல, அதிகாரம் உள்ள அதிகாரிகள் ஒரு தடவை அளந்தோ இல்ல வேற என்ன முடிவு சொல்றாங்களோ
கோர்ட்டுக்கு போங்க சார், எங்க வேணா போங்க. ஸ்பாட்ல பிரச்சனை நடந்து வந்து பேசிட்டு இருக்கோம் சார். நான் சொல்றத கேளுங்க சார், நான் சொல்றத கேளுங்க. மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன். ஒரு லாண்ட பிரச்சனை பேசிட்டு தான் இருக்காரு சார். உடனே உங்க சைடு கேளுங்க கேளுங்க பேசிட்டு இருக்காதீங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? சரி,
இருக்கலாம் மேடம், இருக்கலாம் மேடம், இருக்கலாம், எல்லாமே இருக்கிறோம் மேடம்.
எல்லாமே உங்களை கூப்பிட்டா வாங்கன்னு சொன்னேன்.
நீங்க பூரா அங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ப்ராப்ளம் சொல்லிட்டே இருக்காங்க ப்ராப்ளத்தை. இந்த லேண்டுக்கோசரம் எவ்வளவு தூரம் நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். More than thirty years I was served in the nation.
எனக்கு அது- நான் என்ன சொல்றேன்னா, உங்க
நீங்க இங்க கால் பண்ணி நீங்க வாங்கன்னு சொன்னீங்க. அதுதான் நானு.
உங்களுக்கு இந்த இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா இல்லன்னு சொல்றேன்னா உங்க இடம் இல்ல, உங்க உங்க இடம் இல்லன்னு நான் மறுக்கிறேன்னா
மாமா எடுத்து தருவாங்க.
நான் அதுக்கு சொல்லுங்க சார்.
மாமா, நான் சொல்றது கேளுங்க.
நீங்க நீங்க ஒரு சைடா இப்ப நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க பூராவையும்.
இருமா மாமா கொஞ்சம் பொறுமையா
இப்ப இது என்ன நீதிமன்றம் நடக்குதா?
அதெல்லாம் இல்ல சார்.
அப்புறம்?
மாமா கொஞ்சம் பொறுமையா இருங்க மாமா.
சைலண்ட் ஆயிட்டேன்.
சார் கேட்டுவாங்க, அவங்க கேட்டுவாங்க. நம்ம இடம் பட்டா இடம், நம்ம இடத்துல வச்சிருக்க வேல் கம்பு அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க, போலீஸே அகற்றி கொடுத்துருவாங்க.
இல்ல, இது- ஒரு- ஒரு இங்க பாருங்க, நீங்க உ- உங்க தரப்புல பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பேச வேண்டிய அதிகாரிகளும் இங்க இல்ல.
அதனால நம்ம
தெளிவா சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
கார்ல உட்காருங்க போங்க.
இல்ல, உங்ககிட்ட நான் முதல்ல கூப்பிடும் போது வாங்கன்னு சொன்னேன்.
அதான் நான் நான்
அப்புறம் இங்க வந்து அவர்கிட்ட ஏன் argue பண்ணீங்க? போங்க.
வாங்க, வாங்க. வேணாம் வாங்க. எனக்கு ஏன் எண்பத்தாறு வயசுல போராடி என்ன பண்ண போறீங்க? வாங்க, அவங்களுக்கு தெரியும். அதான் ரெக்கார்டு இருக்கு, பாத்துக்குவாங்க. ரெக்கார்டு இருக்கு, அதிகாரிங்க இருக்காங்க, பாத்துக்குவாங்க.
அப்ப ரெக்கார்டு இருந்ததுன்னா இது மாதிரி வீட்டை
பேசாதீங்க,
வீட்டை இடிச்சிட்டு போயிடுவீங்க.
பேசியாச்சுன்னா.